Good evening guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 7th Tamil term 3ல இயல் 1 தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நியூ புக்கில் ஃபஸ்ட்டு இயல் 1 விருந்தோம்பல். நுழைய முன் படிச்சிடலாம். தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். தமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்த நிகழ்வுகளை தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. அப்பாரியின் புதல்வியர் பாணர்களுக்கு புதுமையாக உணவு அளித்த செய்தியை கூறும் பாடலை அறிவோம். பாட்டுக்குள்ளே போயிடலாம். மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீருலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினாள். இது ரொம்ப ஃபேமஸான லைன். பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினாள். ஒன்றுரா முன்றிலோ இல். இது மனப்பாட பாட்டு, நல்லா படிச்சுக்கோங்க. இந்த பாட்டை இயற்றியவர் முன்றுறை அரையனார். சொல்லும் பொருளும்: மாரி அப்படின்னா மழை, வறந்திருந்த வறண்டிருந்த, புகாவாக உணவாக, மடமகள் இளமகள், நல்கினால் கொடுத்தால், முன்றில் வீட்டின் முன்னிடம் திண்ணை. முன்றில்னா வீட்டின் முன்னிடம், திண்ணை இங்கே வந்து வீட்டை குறிக்குது. பாட்டோட பொருள்: மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளிரான அங்கவை சங்கவை ஆகியோரிடம் பாணர்கள் இறந்து நின்றனர். பாரி மகளிர் உலை நீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். என்ன சொல்கிறாங்கன்னா, மழை இல்லாமல் வறட்சி நிலவின காலத்தில் கூட பாரியோட மகளிரான அங்கவை சங்கவை அவங்கக்கிட்ட பாணர்கள் வந்து இறந்து நின்றுருக்காங்க. அப்போ பாரி மகளிர் வந்து உலை நீரில் பொன்னை இட்டு அவர்களுக்கு தந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேருந்து விளங்கக்கூடிய பொருள் என்னென்னா, பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதாகும். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி வந்து ஒன்றுரா முன்றிலோ இல் என்பதாகும். இதோட மீனிங் ஒன்றும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பது இதன் பொருள். அடுத்து நூல்வெளி. பழமொழி 400 நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார் ஆவார். இவர் கிபி 4ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். அப்போது இந்த பாட்டு எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா பழமொழி 400. இதை இயற்றியவர் முன்றுறை அரையனார். இவர் வந்து 4ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். பழமொழி 400 நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் என அறிய முடிகிறது. யாருன்னா முன்றுறை அரையனார். பழமொழி 400 வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இது 400 பாடல்களை கொண்டிருக்கு. இது 400 பாடல்களை கொண்ட நூல். ஒவ்வொரு பாடலோட இறுதியிலையும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கிறதுனால இது பழமொழி 400 அப்படிங்கிற பெயர் பெற்றிருக்கு. இந்நூலோட ஒரு பாடல் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க நமக்கு பாடப்பகுதியாக. மதிப்பீடு: மரம் வளர்த்தார் மாறி பெறலாம். நீருலையில் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நீர் கூட்டல் உலையில். மாரி கூட்டல் ஒன்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மாரி ஒன்று. அடுத்ததா வயலும் வாழ்வும்.
உலகில் பல வகையான தொழில்கள் நடைபெறுகின்றன. அவற்றுள் பசி தீர்க்கும் தொழிலாகிய உழவுத் தொழில் முதன்மையானதாகும். நிலத்தை தெரிவு செய்தல், நாற்று பறித்தல், நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், அறுவடை செய்தல், போரடித்தல், நெல் பெறுதல் ஆகியன உழவுத் தொழிலின் செயல்பாடுகளாகும். இவற்றை பற்றிய நாட்டுப்புற பாட்டு தான் பார்க்க போகிறோம். ஓடையெல்லாம் தாண்டி போய் ஏலேலங்கடி ஏலேலோ, ஒன்னரை குழி நிலமும் பார்த்து ஏலேலங்கடி ஏலேலோ, சீலையெல்லாம் வரிஞ்சு கட்டி ஏலேலங்கடி ஏலேலோ, சேத்துக்குள்ளே இறங்குறாங்க ஏலேலங்கடி ஏலேலோ, நாத்தெல்லாம் பிடுங்கையிலே ஏலேலங்கடி ஏலேலோ, நண்டும் சேர்த்து பிடிக்கிறாங்க ஏலேலங்கடி ஏலேலோ, ஒரு சாணுக்கு ஒரு நாற்று தான் ஏலேலங்கிடி ஏலேலோ, ஓடியோடி நட்டோமையா ஏலேலங்கிடி ஏலேலோ, மடமடன்னு மடை வழியே ஏலேலங்கிடி ஏலேலோ, மண்குளிர தண்ணீர் பாய ஏலேலங்கிடி ஏலேலோ, சாலு சாலா தாளு விட்டு ஏலேலங்கிடி ஏலேலோ, நாலு நாளா வளருதம்மா ஏலேலங்கிடி ஏலேலோ, மணி போல பால் பிடித்து ஏலேலங்கிடி ஏலேலோ, மனதையெல்லாம் மயக்குதம்மா ஏலேலங்கிடி ஏலேலோ, அறுப்பறுக்க ஆளுக்கெல்லாம் ஏலேலங்கிடி ஏலேலோ, ஆளு பணம் கொடுத்து வாரான் ஏலேலங்கிடி ஏலேலோ, சும்மாடும் தேர்ந்தெடுத்து ஏலேலங்கிடி ஏலேலோ, சுறுசுறுப்பாய் கொண்டு போனார் ஏலேலங்கிடி ஏலேலோ, கிழக்கத்தி மாடெல்லாம் ஏலேலங்கிடி ஏலேலோ, கீழே பார்த்து மிதிக்குதையா ஏலேலங்கிடி ஏலேலோ, கால் படவும் கதிரு பூரா ஏலேலங்கிடி ஏலேலோ, கழலுதையா மணிமணியா ஏலேலங்கிடி ஏலேலோ. இதோட தொகுப்பாசிரியர் வந்து கிவா ஜெகநாதன். சொல்லும் பொருளும். குழி அப்படின்னா நில அளவை பெயர். சான்னா நீட்டல் அளவை பெயர். குழினா நில அளவை பெயர். சான்னா நீட்டல் அளவை பெயர். மணி அப்படின்னா முற்றிய நெல். மணினா முற்றிய நெல். சும்மாடுனா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள். சும்மாடுனா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள். சீலைனா புடவை. சீலைனா புடவை. மடை அப்படின்னா வயலுக்கு நீர் வரும் வழி. மடைனா வயலுக்கு நீர் வரும் வழி. கழலுதல்னா உதிர்தல். கழலுதல்னா உதிர்தல். அடுத்ததா பாடலின் பொருள். உழவு செய்யும் மக்கள் ஓடையை கடந்து சென்று ஒன்றரை குழி நிலத்தை தேர்ந்தெடுத்தனர். பெண்கள் புடவையை இறுகக் கட்டி நடவு செய்ய வயலில் இறங்கினர். நாற்று பறிக்கும் போது ஆண்களும் பெண்களும் வயல் வரப்பில் உள்ள நண்டுகளையும் பிடித்தனர். ஒரு சாணுக்கு ஒரு நாற்று வீதம் சுறுசுறுப்பாக நட்டனர். நடவு நட்ட வயலின் மண் குளிருமாறு மடை வழியே நீர் பாய்ச்சினர். நட்ட நெற்பயிர்கள் வரிசையாக வளர்ந்து செழித்தன. பால் பிடித்து முற்றிய நெல்மணிகள் மனம் மயங்குமாறு விளைந்தன. அறுவடை செய்யும் ஆட்களுக்கு பணம் கொடுத்தனர். அறுவடை செய்த நெல் தாள்களை கட்டுகளாக கட்டி தலைக்கு சும்மாடு வைத்து தூக்கிச் சென்று களத்தில் சேர்த்தனர். கதிரடித்த நெல் தாள்களை கிழக்கத்தி மாடுகளை கொண்டு மிதிக்கச் செய்தனர். மாடுகள் மிதித்த நெற்கதிர்களில் இருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிந்து கொள்வோம் பாக்ஸ் கண்டென்ட். அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பிரிப்பர்.
அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பிரிப்பர். நெல்தாளில் எஞ்சியிருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்கச் செய்வர். இதற்கு போரடித்தல் என்று பெயர். மாடு கட்டி போரடித்தால் மாளாது செந்நெல் என்று ஆனை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை. அடுத்ததாக நூல்வெளி. நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடலே நாட்டுப்புற பாடல் எனப்படுகிறது. இதனை வாய்மொழி இலக்கியம் என்றும் வழங்குவர். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்னும் நூலில் கி. வா. ஜெகநாதன் தொகுத்துள்ளார். மலையருவி என்னும் நூலில் தொகுத்தவர் கி. வா. ஜெகநாதன். அந்நூலில் உள்ள உழவு தொழில் பற்றிய பாடல் ஒன்று இங்கு தரப்பட்டுள்ளது. மதிப்பீடு. உழவர் சேற்று வயலில் நாற்று நடுவர். வயலில் விளைந்து முற்றிய நெற்பயிர்களை அறுவடை செய்வர். தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடை கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஓடை எல்லாம். பொறுத்துக. நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். அடுத்ததாக உரைநடை உலகம். திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி. தொடக்கத்தில் காடுகளில் வாழ்ந்து வந்த மனிதன் பின்னர் ஊர்களை உருவாக்கி கொண்டு வாழத் தொடங்கினான். சிறிய ஊர்கள் வளர்ச்சி அடைந்து நகரங்களாக மாறின. நகரங்களில் பெரும்பாலானவை ஆற்றங்கரைகளில் அமைந்திருந்தன. நகரங்களில் பெரும்பாலானவை ஆற்றங்கரைகளில் அமைந்திருந்தன. ஆற்றங்கரைகளில் சிறந்து விளங்கும் நகரங்கள் தமிழ்நாட்டில் பல உள்ளன. அவற்றுள் ஒரு நகரத்தை பற்றி அறிவோம். இது வந்து ஒரு கதை மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ரெண்டு வந்து இன்னொரு ஃப்ரெண்டுக்கு லெட்டர் எழுதுகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம பார்க்கலாம். திருநெல்வேலி தமிழகத்தின் பழமையான நகரங்களுள் ஒன்று. பழந்தமிழகத்தை சேர, சோழ, பாண்டியர் எனும் மூவேந்தர் ஆண்டு வந்தனர். அவர்களுள் பாண்டியரின் தலைநகரமாக மதுரை விளங்கியது. அவர்களது இரண்டாவது தலைநகரமாக திருநெல்வேலி விளங்கியது. பாண்டியர்களின் தலைநகரமாக மதுரை விளங்குனுச்சு. அவங்களோட இரண்டாவது தலைநகரமாக திருநெல்வேலி விளங்கியது. அடுத்ததாக இந்நகரை சுற்றி நெல் வயல்கள் வேலி போல் அமைந்திருந்ததால் திருநெல்வேலி என பெயர் பெற்றுச்சு. அப்போது நெல்லை என்று மருவி வழங்கப்படுகிறது. திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று திருஞான சம்பந்தரும், தண்பொருநை புனல்நாடு என்று சேக்கிழாரும் திருநெல்வேலியின் சிறப்பை போற்றியுள்ளனர். இது நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன்னா, திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி ரெண்டு வாட்டி தீ தீன்னு வந்திருக்கு, அதனால திருஞான சம்பந்தர் அப்படின்னு ஷார்ட்கட் மாதிரி நான் ஞாபகம் வச்சுருக்கேன். திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி என்று திருஞான சம்பந்தரும், தண்பொருநை புனல்நாடு இது வந்து சேக்கிழார். அடுத்ததாக திருநெல்வேலி மாவட்டம் மலைவளம் மிகுந்த பகுதியாகும். இப்பகுதியின் சிறப்புமிக்க மலையாகிய பொதிகை மலை இலக்கியங்களில் பாராட்டப்பட்டுள்ளது. திருநெல்வேலி பகுதியில் சிறப்புமிக்க மலை வந்து பொதிகை மலை. இது வந்து இலக்கியங்களில் பாராட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பொதியிலாயினும் இமயமாயினும் பதியேழு அறியா பழங்குடி அப்படின்னு இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் பொதிகை மலைக்கு முதலிடம் கொடுத்து பாடுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இலக்கியங்களில் திரிகூடமலை என வழங்கப்படும் குற்றால மலை, திரிகூடமலைன்னு இலக்கியங்களில் வழங்கப்படுறது குற்றாலமலை. இது புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமாக திகழ்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்று குற்றால மலைவளத்தை திரிகூட ராசப்ப கவிராயர் தம் குற்றால குறவஞ்சி எனும் நூலில் பாடியுள்ளார். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்று குற்றால மலைவளத்தை பாடியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்கச் செய்யும் ஆறு வந்து தாமிரபரணி. இதை வந்து தண்பொருநை நதி அப்படின்னு முன்னாடி அழைச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி. பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி என்று பல கிளையாறுகளாக பிரிந்து திருநெல்வேலியை நீர்வளமிக்க மாவட்டமாக செய்கிறது. திருநெல்வேலி மாவட்ட பொருளாதாரத்தில் முதன்மையான பங்கு வகிப்பது உழவு தொழில். தாமிரபரணி ஆற்றின் மூலம் இங்கு உழவு தொழில் நடைபெறுகின்றது. இங்கு குளத்து பாசனமும் கிணற்று பாசனமும் கூட பயன்பாட்டில் உள்ளன. இரு பருவங்களில் நெல் பயிரிடப்படுது. மானாவாரி பயிர்களாக சிறு தானியங்கள், எண்ணெய் வித்துக்கள், காய்கனிகள், பருத்தி, பயறு வகைகள் போன்றன பயிரிடப்படுகின்றன. ராதாபுரம், நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், தென்காசி போன்ற பகுதிகளில் பெருமளவில் வாழை பயிரிடப்படுகின்றது. எங்கன்னா ராதாபுரம், நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், தென்காசி போன்ற பகுதிகளில். இங்கு விளையும் வாழைத்தார்கள் தமிழ்நாடு மட்டுமின்றி கர்நாடகம், கேரளம் போன்ற பிற மாநிலங்களுக்கும் அனுப்பப்படுகின்றன. இங்கு விளையிற வாழைத்தார்கள் தமிழ்நாடு மட்டுமின்றி கர்நாடகம், கேரளம் போன்ற பிற மாநிலங்களுக்கும் அனுப்பப்படுகின்றன. நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் நெல்லை மாவட்டமே முதலிடம் வகிக்கின்றது. கடலோர மற்றும் உள்நாட்டு மீன்பிடி தொழிலும் இம்மாவட்டத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது. கடலோர மற்றும் உள்நாட்டு மீன்பிடி தொழிலும் இம்மாவட்டத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது. தெரிந்து கொள்வோம் பாக்ஸ் கண்டென்ட். திருநெல்வேலிக்கு அருகிலுள்ள ஆதிச்சநல்லூர் என்னுமிடத்தில் நிகழ்த்தப்பட்ட அகழாய்வில் இறந்தவர்களின் உடல்களை புதைக்க பழந்தமிழர்கள் பயன்படுத்திய முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. எங்கன்னா திருநெல்வேலிக்கு அருகிலுள்ள, திருநெல்வேலி மாவட்டத்தில் கிடையாது, திருநெல்வேலிக்கு அருகிலுள்ள ஆதிச்சநல்லூர். மேலும் தமிழரின் தொன்மைக்கும் நாகரிக சிறப்புக்கும் சான்றாக விளங்கும் தொல்பொருள்கள் இங்கு கிடைத்துள்ளன. இவ்வூர் தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. ஆதிச்சநல்லூர் வந்து திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்குது, ஆனால் அதோட மாவட்டம் வந்து தூத்துக்குடி தான். ஓகேவா? அடுத்ததாக தாமிரபரணி கடலோடு கடக்கும் இடத்தில் கொற்கை என்னும் துறைமுகம் இருந்தது. இங்கு முத்துக்குளித்தல் சிறப்பாக நடைபெற்றதாக தமிழ் இலக்கியங்கள் கூறுகின்றன. கொற்கையில் விளைந்த பாண்டி நாட்டு முத்து உலக புகழ் பெற்றதாக விளங்கியது. முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுறை, முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுறை. இது வந்து எங்கே இடம்பெற்ற பாட்டோட அடிகள்னா நற்றிணை. இது நான் எப்படி ஞாபகம் வச்சுருக்கேன்னா, பரப்பீர் இங்கே ஒரு இரு வருதா, கொற்கை இங்கே ஒரு இரு வருது, முன்றுறை முடியும் போது ஒரு ரை வருது, நற்றிணையிலேயும் ரெண்டு இரு வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய இரு வர்றதுனால இந்த லைனை வந்து நான் நற்றிணைன்னு ஞாபகம் வச்சுருக்கேன். என்னன்னு புரிஞ்சாதான் நம்ம இந்த மாதிரி ஷார்ட்கட் வச்சாலுமே ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுறை வந்து நற்றிணை. எல்லாத்துக்கும் நம்ம இந்த மாதிரி ஷார்ட்கட்ஸ் வைக்க முடியாது. நமக்கு வந்து அந்த லைன் புரிஞ்சிருக்கணும், எதை பற்றி மீன் பண்ணுறாங்கன்னு. அப்படி புரிஞ்சிருந்தால் இந்த மாதிரி சின்ன சின்ன ஷார்ட்கட்ஸ் வச்சுக்கலாம். அடுத்ததாக கொற்கையில் பெருந்துறை முத்து அப்படின்னு இருக்கா. பெருந்துறை அகநானூருக்கு வந்து நெடுந்தொகை அப்படிங்கிற பேரும் இருக்குது. ஸோ பெருந்துறை அப்படின்னு வந்துன்னா நான் அகநானூறு அப்படின்னு நான் ஞாபகம் வச்சுருக்கேன். கொற்கையில் பெருந்துறை முத்துனா அகநானூறு.
என்று சங்க இலக்கியங்கள் கொற்கையின் முத்துக்களை கூறுகின்றன. கிரேக்க ரோமாபுரி நாடுகளை சேர்ந்தவர்களான யவனர்கள் இந்த முத்துக்களை விரும்பி வாங்கி சென்றனர். யாரெல்லாம் யவனர்கள்னு சொல்கிறாங்கன்னா கிரேக்க ரோமாபுரி நாடுகளை சேர்ந்தவர்களை. பொருணை எனப்படும் தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள நெல்லை மாநகரின் அமைப்பு சிறப்பானது. பொருணை எனப்படும் தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள நெல்லை மாநகரின் அமைப்பு சிறப்பானது. நகரின் நடுவே நெல்லையப்பர் திருக்கோவில் அமைந்துள்ளது. கோவிலை சுற்றி 4 பக்கங்களிலும் மாட வீதிகள் அமைந்துள்ளன. அவற்றைச் சுற்றி தேரோடும் வீதிகள் அழகுற அமைந்துள்ளன. இங்கு திங்கள்தோறும் திருவிழா நடைபெறும் என்பதை திங்கள் நாள் விழா மல்கு திருநெல் வேலியுறை செல்வர் தாமே தேவாரத்தில் இடம்பெற்ற அடிகள். இதை திருஞான சம்பந்தர் பாடியிருக்காரு. அடுத்ததான் நெல்லை மாநகரில் உள்ள தெருக்கள் பல அதன் பழமைக்கு சான்றாக உள்ளன. காவற்புரை தெரு என்று ஒரு தெரு உள்ளது. காவற்புரை என்றால் சிறைச்சாலை. காவற்புரை என்றால் சிறைச்சாலை. அரசரால் தண்டிக்கப்பட்டவர்கள் இங்கு சிறை வைக்கப்பட்டதால் இப்பெயர் பெற்றுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அரசரால் தண்டிக்கப்பட்டவர்கள் இங்கு சிறை வைக்கப்பட்டதால் இப்பெயர் பெற்றுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மேல வீதியை அடுத்து கூழை கடைத்தெரு உள்ளது. மேல வீதியை அடுத்து கூழை கடைத்தெரு உள்ளது. கூலம் என்பது தானியத்தை குறிக்கும். கூலக்கடை தெரு என்பது மருவி கூழை கடைத்தெரு என வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக அக்கசாலை. அக்கசாலை என்பது அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம். முற்காலத்தில் பொன்னாணயங்கள் உருவாக்கும் பணியாளர்கள் வாழ்ந்த பகுதி அக்கசாலை தெரு என்னும் பெயரில் அமைந்துள்ளது. அடுத்ததாக பாக்ஸ் கண்டென்ட். தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுகின்றன. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். எதனா பாளையங்கோட்டையை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். நெல்லை நகரின் மேற்கே பேட்டை என்னும் ஊர் உள்ளது. வணிகம் நடைபெறும் பகுதியை தான் பேட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பகுதி முன்பு பெருவணிகம் நடைபெற்ற இடமாக இருந்திருக்க வேண்டும். பாண்டிய மன்னன் நின்றசீர் நெடுமாறனை நெல்லை நகர மக்கள் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் பாண்டியபுரம். அவன் தேவியாகிய மங்கையர்க்கரசியை மகளிர் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் திருமங்கை நகர். நாயக்க மன்னரின் தளவாயாக விளங்கிய அரியநாதரின் வழித்தோன்றல் வீரராகவர். அவரது பெயரில் அமைந்த ஊர் வீரராகவபுரம் எனவும் அவரது துணைவியார் மீனாட்சி அம்மையார் பெயரில் உள்ள ஊர் மீனாட்சிபுரம் எனவும் வழங்கப்பட்டு வருகின்றன. சேரன்மாதேவி, கங்கை கொண்டான், திருமலையபுரம், வீரபாண்டியப்பட்டினம், குலசேகரன்பட்டினம் போன்ற ஊர்கள் பண்டைய வரலாற்றை நினைவூட்டுவனவாக உள்ளன. பாளையங்கோட்டை, உக்கிரன்கோட்டை, செங்கோட்டை என்னும் பெயர்கள் இம்மாவட்டத்தில் கோட்டைகள் பல இருந்தமைக்கு சான்றாக விளங்குகின்றன. அகத்தியர் பொதிகை மலையில் வாழ்ந்தார் என்பர். அகத்தியர் எங்கே வாழ்ந்திருக்காருன்னா பொதிகை மலையில்.
சங்க புலவரான மாரோக்கத்து நப்பசலையார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், குமரகுருபரர், திரிகூட ராசப்ப கவிராயர், கவிராச பண்டிதர் ஆகியோர் திருநெல்வேலி சீமையில் பிறந்து தமிழுக்கு செழுமை சேர்த்துள்ளனர். அயல்நாட்டு அறிஞர்களான ஜியு போப், கால்டுவெல், வீரமாமுனிவர் போன்றோரையும் தமிழின்பால் ஈர்த்த பெருமைக்குரியது திருநெல்வேலி. இத்தகைய சிறப்புமிக்க திருநெல்வேலிக்கு உன்னை அன்போடு அழைக்கிறேன் அப்படின்னு அறிவழகன் வந்து அவங்க நண்பனுக்கு கடிதம் எழுதுறதா இந்த இதை முடிச்சிருக்காங்க இந்த லெசனை. அடுத்ததாக மதிப்பீடு. திருநெல்வேலி வந்து பாண்டிய மன்னர்களோடு தொடர்புடையது. இளங்கோவடிகள் பொதிகை மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார். திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. தன்பொருணைனா தாமிரபரணி, அக்கசாலைனா பொன் நாணயங்கள் உருவாக்கும் இடம், கொற்கைனா முத்து குளித்தல், திரிகூடமலைனா குற்றாலம். அடுத்த துணைப்பாடம் திருநெல்வேலி சீமையும் கவிகளும். நுழையும் முன் படிச்சுக்கோங்க. நல்ல பாடல்களை படித்து சுவைப்பது உள்ளத்திற்கு மகிழ்ச்சி அளிக்கும். அதுபோலவே சிறந்த புலவர்களை பற்றி அறிந்து கொள்வதும் நமக்கு மகிழ்ச்சி தரும். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சிறந்த புலவர்கள் பலர் உருவாகியுள்ளனர். அவர்களுள் திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த புலவர்களை பற்றி அறிந்து கொள்வோம். ஒரு நாட்டில் காவியம் உண்டாகி கொண்டே இருக்க வேண்டுமென்று எதிர்பார்ப்பது அவ்வளவு சரியல்ல. பொதுவாக 1000 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கவிஞன் பிறக்கிறான், 1000 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கவிஞன் பிறக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வகையாக அது உண்மைதான். கவி அவ்வளவு அருமை. ஆனால் கவியை அனுபவிக்கிற திறமை அவ்வளவு அபூர்வமான விஷயம் அல்ல. ஆண் பெண் எல்லோருமே அனுபவிக்கிற விஷயம்தான் அது. வானத்தில் விளைந்த சுடர்கள் போல இயற்கையில் விளைந்த கவிகளைத்தான் கவிகள் என்று சொல்ல வேண்டும். மின்மினி பூச்சியையும் காக்கா பொன்னையும் பார்த்து ஏமாந்து போகக்கூடாது. திருநெல்வேலி ஜில்லா நெடுகிலும் உண்மையான கவிஞர்கள் பிறந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பாடல்களையும் மக்கள் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். பாரதியார் பிறந்து வளர்ந்த இடம் எட்டயபுரம். எட்டயபுர சமஸ்தானம் நெடுகிலும் ஊர் ஊராய் புலவர்களும் கவிராயர்களும் வாழ்ந்தனர். எங்கன்னா எட்டயபுர சமஸ்தானத்தில். தேசிக விநாயகனார் வந்து கன்னியாகுமரி பக்கம், அதாவது நாஞ்சில் நாட்டில் பிறந்து வளர்ந்தவர். இருந்தாலும் அவர் வந்து தமிழ் அழுத்தமாக ஆர்வத்தோட கற்ற இடம் வந்து திருநெல்வேலி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதியாரும் தேசிக விநாயகனாரும் நம்மோடு ஒட்டியவர்கள். அவர்களை விட்டுவிட்டு கொஞ்சம் முந்தியுள்ள கவிஞர்களை பார்க்கலாம். கோயில்பட்டியிலிருந்து கிழக்கே 8 மைல் தூரத்தில்தான் பாரதியாரின் பிறப்பிடமாகிய எட்டயபுரம் இருக்கிறது. அங்கே சுமார் 200 வருஷத்துக்கு முன் இருந்தவர் தான் கடிகை முத்து புலவர். அவர் வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றி பல பாடல்கள் பாடியிருக்கிறார். கடிகை முத்து புலவர் யாரை பற்றி பாடியிருக்காருன்னா வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜா. மணியாச்சியிலிருந்து 7-8 மைல் தூரத்தில் தாமிரபரணி நதியும் சிற்றாறும் கலக்கிற இடம்தான் சீவலப்பேரி என்கிற முக்கூடல். முக்கூடல் பள்ளி என்னும் பிரயந்தம் முக்கூடலை பற்றியதுதான். முக்கூடல் பள்ளி என்னும் பிரபந்தம் வந்து முக்கூடலை பற்றியதுதான். சாதாரணமாக மழை பெய்யாத இடத்தில் மழை பெய்கிறது என்றால் குடியானவர்களுக்கு ஒரே கும்மாளி அல்லவா? அந்த கும்மாளி ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே என்ற அடியிலே இருக்கிறது. குடியானவர்களுக்கு இடிமுழக்கம்தான் சங்கீதம், மின்னல் வீச்சு தான் நடனம். இனி திருநெல்வேலிக்கு போகலாம். சுமார் 300 வருஷங்களுக்கு முன் மதுரை பக்கத்திலிருந்து பலபட்டடை சொக்கநாத புலவர் நெல்லைக்கு வந்தார். நெல்லையப்பர் கோவிலில் எழுந்தருளியுள்ள காந்திமதி தாயை தரிசித்தார். ரொம்ப ரொம்ப உரிமை பாராட்டி சுவாமியிடம் சிபாரிசு செய்ய வேண்டும் என்று முரண்டுகிறார். திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு போகிற மார்க்கத்திலே 18வது மைலில் ஆற்றுக்கு வடகரையில் சீவைகுண்டம் இருக்கிறது. பிள்ளை பெருமாள் சீவைகுண்டத்து பெருமாளை பற்றி பாடியுள்ளார். ஆற்றுக்கு தென்கரையில் நம்மாழ்வார் அவதார ஸ்தலமான ஆழ்வார் திருநகரி உள்ளது. ஆற்றுக்கு தென்கரையில் நம்மாழ்வாரோட அவதார ஸ்தலமான ஆழ்வார் திருநகரி இருக்குது. பூர்வத்தில் இதற்கு திருக்குருகூர் என்று பெயர். நம்மாழ்வார் தமது ஈடுபாட்டை 1000 தமிழ் பாட்டில் வெளியிட்டார். இது தமிழுக்கு கிடைத்த யோகம். இனி மோட்டார் வண்டியை ஒரு முக்கியமான ஊருக்கு விட வேண்டும். கொற்கை என்கிற சிறு ஊர்தான் அது. அதன் புகழோ அபாரம். சுமார் 2000 வருஷத்துக்கு முன்னிருந்த ஒரு பெருங்கவிஞர் முத்தொள்ளாயிர ஆசிரியர். பல தேசங்களிலுமிருந்து வர்த்தகர்கள் வந்து முத்து வியாபாரம் செய்கிறதை அவர் பார்த்தார். மேற்கே ரோமாபுரி கிரேக்க தேசம் முதல் கிழக்கே சைனா வரையும், மேற்கே ரோமாபுரி கிரேக்க தேசம் முதல் கிழக்கே சைனா வரையும் கொற்கையிலிருந்த முத்து போய் கொண்டிருந்தது. புலவர் முத்துவளத்தை நன்றாய் அனுபவித்தார், பாடினார். யாருன்னா முத்தொள்ளாயிர ஆசிரியர். திருச்செந்தூருக்கு சுவாமி தரிசனம் செய்ய போக வேண்டியதுதான் இனி. வழியிலே காயல் பட்டணத்தில் கொஞ்சம் இறங்கிவிட்டு போகலாம். காயல் பட்டணத்தில் 250 வருஷத்துக்கு முன் சீதக்காதி என்ற பெரிய வாணிகர் இருந்தார். அவருடைய கப்பல்கள் பல தேசங்களுக்கும் சென்று வர்த்தகத்தின் மூலமாக மிகுந்த திரவியத்தை சம்பாதித்து வந்தன. அவர் தமிழ் புலவர்களுக்கு பெருங்கொடை கொடுத்து வந்தார். அவர் இறந்தபோது புலவர்கள் இதயத்தில் இடிதான் விழுந்தது. நமச்சிவாய புலவர் என்பவர் என்ன ஆற்றாமையோடு அலறுகின்றார் பாருங்கள். பூமாது இருந்தேன் புவிமாது இருந்தேன் இப்பூதலத்தில் நாமாது இருந்தென்ன நாமும் இருந்தென்ன நாவலர்க்கு கோமான் அழகமர் மால்சீத காதி கொடைகரத்து சீமான் இறந்திட்ட போதே புலமையும் செத்ததுவே உண்மையான உணர்ச்சி அப்படின்னு பாடுறது யாருன்னா நமச்சிவாய புலவர். இனி போக வேண்டியது திருச்செந்தூருக்குத்தான். திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் வந்து நந்தவனங்களை பார்த்து அனுபவித்தார். ஏரி நீர் நந்தவனங்களில் கட்டி கிடப்பதால் சேல் மீன்கள் துள்ளி குதிக்கவும் பூஞ்செடி கொடிகளையே அழிக்கவும் தலைப்பட்டன என்று பாடியுள்ளார். சமுத்திரத்தை முட்டியாகிவிட்டது. மோட்டார் வண்டியை திருப்பி நேரே கழுகுமலைக்கு போவோம். இக்காலத்தில் பாடுகிற காவடி பாட்டெல்லாம் கழுகுமலை முருகன் மேல்தான். இக்காவடி சிந்தை பாடியவர் அண்ணாமலையார். காவடி சிந்தை பாடியவர் அண்ணாமலையார். காவடி பாட்டை கேட்க வேண்டுமானால் பம்பை, மேளம், ஆட்டம் எல்லாவற்றோடும் கேட்டால்தான் ரசமும் சக்தியும் தெரியும். இங்கிருந்து சங்கரன் கோவில் 12 மைல். பெரிய சிவஸ்தலம். அம்பாள் கோமதி தாய். கோமதி தாயை பற்றி உண்மையான பக்தியும் தமிழ் பண்பும் வாய்ந்த ஒரு பாடல். அதை பாடியவர் திருநெல்வேலி அழகிய சொக்கநாதர். வாடா என அழைத்து வாழ்வித்தாள் அம்ம உனை கூடென்றார் தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே. பக்தியானது தமிழுக்குள்ளே வளைந்து வளைந்து ஓடுவது அழகாய் இருக்கிறது. சங்கரன் கோயிலுக்கு வடக்கே 8 மைலில் முக்கியமான ஸ்தலம் கருவைநல்லூர். இதற்கு கரிவலம் வந்த நல்லூர் என்று பெயர். சங்கரன் கோயிலுக்கு வடக்கே 8 மைலில் முக்கியமான ஸ்தலம் கருவைநல்லூர். இதற்கு கரிவலம் வந்த நல்லூர் என்னும் பெயர். கோயிலிலும் சுற்று வீதிகளும் அழகாய் அமைந்திருக்கின்றன. இத்திருத்தலத்தின் சிறப்பில் தோய்ந்த புலவர் ஒருவர் திருக்கருவை வெண்பா அந்தாதி, பதிற்றுப்பந்தாதி, திருக்கருவை வெண்பா அந்தாதி, பதிற்று பத்தந்தாதி, கலித்துறை அந்தாதி என்று 3 நூல்களை பாடியிருக்கிறார். அவற்றில் அநேக பாடல்கள் பக்தியும் செய்யுள் நயமும் நிறைந்து பாட பாட நாவுக்கு இனிமை தந்து கொண்டிருக்கின்றன. இனி குற்றாலத்துக்கு நேராக போக வேண்டும். கவி இல்லாமலே மனசை கவரக்கூடிய இடம் குற்றாலம். கோயில், அருவி, சோலை பொதிந்த மலை, தென்றல் எல்லாம் சேர்ந்து அமைந்திருப்பதை பார்த்தால் உலகத்திலேயே இந்த மாதிரி இடம் இல்லை என்றே சொல்லலாம். சுமார் 1300 வருஷங்களுக்கு முன் திருஞான சம்பந்தர் இங்கு வந்தார். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடினார். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் திருஞான சம்பந்தர். மாணிக்கவாசகரும் ஒரு பாடல் பாடியிருக்கிறார். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியவையும் குற்றாலத் துறைகின்ற கூத்தாவுன் குரைகழற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. இலக்கியங்களில் முக்கியமானது குற்றால குறவஞ்சி. அது உண்மையான தமிழ் பண்பும் கவி பண்பும் வாய்ந்தது. 250 வருஷங்களுக்கு முன் குற்றாலத்துக்கு கிழக்கே 2 மைலில் உள்ள மேலகரத்தில் வாழ்ந்து வந்த திரிகூட ராசப்ப கவிராயர் பாடிய நூல். தமிழ்கவியின் உல்லாச விளையாட்டு இன்னது என்று தெரிவதற்கு இதிலே ஒரு சிறு பாடலை பார்க்கலாம். குறி சொல்லுகிற பெண் குற்றால மலையின் பெருமையை கொழிக்கிறாள். கைலை என்னும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மே, கனகமகா மேருவென நிற்கும் மலை அம்மே, துயிலும் அவர் விழிப்பாகி அகிலமெங்கும் தேடும் துங்கர் திரிகூடமலை எங்கள் மலை அம்மே. இப்பாட்டு மலையிலுள்ள அருவிகளைப் போல கும்மாளி போடுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க திருநெல்வேலி கவிகளின் கவிதைகளை படித்துச் சுவைப்போம். குறிப்பு: இக்கட்டுரை ஏறத்தாழ 70 ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டது. இந்த கட்டுரை 70 ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டது. எனவே அக்கால நடையில் எழுதப்பட்டுள்ளது. திருநெல்வேலி சீமை என்று குறிப்பிடப்படுவது இன்றைய திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள் இணைந்த பகுதி. திருநெல்வேலி சீமைனா இன்றைய தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள் இணைந்த பகுதி. நூல்வெளி. TKC என அழைக்கப்படும் TK Chidambaranar வழக்கறிஞர் தொழில் செய்தவர். தமிழ் எழுத்தாளராகவும் திறனாய்வாளராகவும் புகழ்பெற்றவர். ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர். இவர் தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தி வந்தார். இவர் கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் என பலவாறாக புகழப்படுகிறார். பாடப்பகுதியில் இடம்பெற்றிருக்க கட்டுரை இவரோட இதய ஒளி என்னும் நூலிலிருந்து எடுத்து தந்திருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக இலக்கணம், அணி இலக்கணம். அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெற செய்தலை தான் அணி அப்படின்னு சொல்கிறாங்க. உவமை அணி. மயில் போல ஆடினாள், மீன் போன்ற கண் இத்தொடர்களை படியுங்கள். இத்தொடர்களில் நடனமாடும் பெண்ணோடு மயிலையும் கண்ணுடன் மீனையும் ஒப்பிட்டுள்ளனர். இவ்வாறு ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை உவமை அல்லது உவமானம். உவமையால் விளக்கப்படும் பொருளை உவமேயம். இத்தொடர்களில் வந்துள்ள போல, போன்ற என்பவை உவம உருபுகளாகும். ஒப்பிட்டு கூறப்படும் பொருள் உவமை அல்லது உவமானம். உவமையால் விளக்கப்படும் பொருள் உவமேயம். இத்தொடர்களில் வந்துள்ள போல, போன்ற உவம உருபுகள். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை.
பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்வது போல நாம் நம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பது இக்குறளோட பொருள். இதில் பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்ளுதல் அப்படிங்கிறது உவமை. நாம் நம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பது ஒப்பிடப்படும் பொருள், அதாவது உவமேயம். போல என்பது உவம உருபு. ஒரு பாடலில் உவமையும் உவமேயமும் வந்து உவம உருபு வெளிப்படையாக வந்தால் அது உவமை அணி எனப்படும். ஒரு பாடலில் உவமையும் உவமேயமும் வந்து உவம உருபு வெளிப்படையாக வந்தால் அது உவமை அணி எனப்படும். போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உறழ போன்றவை உவம உருபுகளாக வரும். என்னென்னா போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உறழ. அடுத்ததாக எடுத்துக்காட்டு உவமை அணி. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. மணற்கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும். மனிதர்கள் கற்கும் அளவிற்கு ஏற்ப அறிவு பெருகும் என்பதே இக்குறளின் கருத்தாகும். மணற்கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும். மனிதர்கள் கற்கும் அளவிற்கு ஏற்ப அறிவு பெருகும் என்பதே இக்குறளோட கருத்து. இதில் தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி அப்படிங்கிறது உவமை, மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு அப்படிங்கிறது உவமேயம், அது போல் அப்படிங்கிறது உவம உருபு. இங்கே வந்து உவம உருபு மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமை அணி. உவம உருபு வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது உவமை அணி, உவம உருபு மறைந்து வந்ததுன்னா அது எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்ததாக இல்பொருள் உவமை அணி. மாலை வெயிலில் மழைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது. காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. இத்தொடர்களில் பொன்மழை பொழிந்தது போல், கொம்பு முளைத்த குதிரை போல எனும் உவமைகள் வந்துள்ளன. உலகத்தில் வந்து இப்போ தங்கம் வந்து மழையாக பொழிஞ்சது கிடையாது. அந்த மாதிரி குதிரைக்கு வந்து கொம்பு வச்சு இருந்தது கிடையாது. இந்த மாதிரி உலகத்தில் இல்லாத ஒரு பொருளை வந்து உவமையாக சொல்கிறது தான் இல்பொருள் உவமை அணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இன்றைக்கி 3 அணி பார்த்துட்டோம் இந்த அணி இலக்கணத்தில். என்னென்னா உவமை அணி, எடுத்துக்காட்டு உவமை அணி, இல்பொருள் உவமை அணி.
நாகரிகம்னா சிவிலைசேஷன், நாட்டுப்புறவியல்னா ஃபோக்லோர், அறுவடைனா ஹார்வெஸ்ட், நீர்ப்பாசனம்னா இரிகேஷன், அயல் நாட்டினர்னா ஃபாரினர், வேளாண்மைனா அக்ரிகல்ச்சர், கவிஞர்னா பொயட், நெற்பயிர்னா பேடி, பயிரிடுதல்னா கல்டிவேஷன், உழவியல்னா அக்ரானமி. நாகரிகம்னா சிவிலைசேஷன், நாட்டுப்புறவியல்னா ஃபோக்லோர், அறுவடைனா ஹார்வெஸ்ட், நீர்ப்பாசனம்னா இரிகேஷன், அயல் நாட்டினர்னா ஃபாரினர், வேளாண்மைனா அக்ரிகல்ச்சர், கவிஞர்னா பொயட், நெற்பயிர்னா பேடி, பயிரிடுதல்னா கல்டிவேஷன், உழவியல்னா அக்ரானமி.
ஓகேவா? இன்றைக்கி 7th Tamil term 3ல் இயல் 1 முடிச்சிட்டோம். நாளைக்கு இயல் 2 பார்க்கலாம். Thank you.